சுயசார்பு இந்தியா கொள்கைப்படி வந்தே பாரத் ரயில்கள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் முக்கிய பாகங்களில் உள்நாட்டு பாகங்கள் 75% என அதிகாரிகள் தகவல்கள். DPIIT எனப்படும் கைத்தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்கான அமைப்பு கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி புதிய பொது கொள்முதல் கொள்கையை வெளியிட்டது. இந்த புதிய கொள்முதல் கொள்கையின் கீழ் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் 75% உதிரி பாகங்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் திருத்தப்பட்ட கொள்முதல் விதிகளின்படி புதிய டெண்டர்கள் கோரப்படும் என்றும், சுயசார்பு நிலையை எட்டுவதில் எடுக்கப்பட்டு வரும் முன்முயற்சியின் ஒரு பகுதியாக தற்போதைய 50% உள்நாட்டு உற்பத்தி பொருட்களின் பயன்பாட்டை உயர்த்துவது குறித்தும் ஆராயப்பட்டு வருகிறது என்று ரயில்வே வாரிய தலைவர் வினோத்குமார் யாதவ் தெரிவித்துள்ளார். இந்த புதிய டெண்டரின்படி சென்னையில் உள்ள ரயில் பெட்டி தொழிற்சாலை, கபர்தலாவில் உள்ள ரயில் பெட்டி தொழிற்சாலை மற்றும் ரேபர்லியில் உள்ள நவீன பெட்டி தொழிற்சாலை ஆகிய 3 இடங்களில் உற்பத்தி செய்ய அனுமதி வழங்கப்படும். வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் 18 என்றும் அழைக்கப்படுகிறது. இது மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது. ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸின் 90 கிலோமீட்டர் வேகத்துடன் ஒப்பிடும்போது 160 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அரை உயர்வேக ரயில் வண்டியாக செயல்படுகிறது. தற்போது இந்திய ரயில்வே 2 உலக தரம் வாய்ந்த வந்தே பாரத் ரயில்களை இயக்குகிறது. புதுதில்லி வாரணாசி மற்றும் புதுதில்லி கத்ரா ஆகிய வழிப்பாதைகளில் இயங்கும் 2 ரயில்களும் வெறும் 8 மணி நேரத்தில் பயண தூரத்தை சென்றடையும். கடந்த ஆண்டு ரயில்வே அமைச்சகம் இதேபோன்று மேலும் 44 ரயில்களை உற்பத்தி செய்வதற்கு ஒப்புதல் அளித்தது குறிப்பிடத்தக்கது.